வணக்கம். நம்ம பிக் பாஸ் சீசன் 9 தமிழில் ஆரம்பித்து இன்றுடன் 5 நாள் முடிய போகிறது. நாளைக்கு வீக்கெண்ட் எபிசோடு வரப்போகிறது. என்ன சுவாரஸ்யமாக இருக்கிறது, இந்த வீக்கில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சண்டையை நம்ம பார்ப்போம். மேலும் கேப்டன்ஷிப் போட்டி நடந்தது, அது என்னங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ அதுக்கு முன்னாடி போன எபிசோட் நான் போடுறப்ப இந்த ரெண்டாவதாக பேசினவங்க கெமின், பை மிஸ்டேக் நான் அவங்க பேரை மாற்றி சொல்லிட்டேன். I am sorry, ஆர்ஓரான்னு போட்டிருக்கேன். I am sorry. அது பார்த்துக்கிறேன். ஃப்யூச்சர் கொஞ்சம் நேம்ஸ் எல்லாம் அனலைஸ் பண்ணி போட்டுக்கலாம். அது இனிமேல் வராமல் பார்த்துக்கலாம். Thanks. இப்போ என்ன நடந்தது இந்த அந்த ஒரு 5 நாளில் சண்டைகள் எடுத்துப்போம். இந்த பிக் பாஸ் சண்டைகள் அப்படிங்கிறது சகஜம். இதில் பிக் பாஸ் ரூமில் டீலக்ஸ் ரூமில் க்ளீன் பண்ணுறதுக்குன்னு 2 பேர் எடுக்கிறாங்க. இது 2 பேர் எடுக்கும்பொழுதே இவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டாங்க, யாரை எடுத்து ரொம்ப குவிஸ் பண்ணினால் இரிட்டேட் ஆவாங்க. ஸோ அதை மாதிரி எடுத்தால் எப்படியெல்லாம் சண்டைகள் வரும், அதை வச்சு நம்ம எப்படியெல்லாம் பண்ணலாம், ஒரு கண்டென்ட் கொடுக்க முடியும், எப்படி இப்போ பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிச்சுருந்துருக்காங்க. இதில் வந்து யாருக்கு வர்சஸ் அப்படின்னா அந்த க்ளீனிங் டீமில் யார் இருக்காங்கன்னா 2 பேர் இருக்காங்க. ஒன்று வந்து நம்ம திவாகர் சார், அப்புறம் பார்வதி மேடம். இது க்ளீனிங் டீமில் இருக்காங்க. ஆப்னண்ட்டில் யாரோட சண்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா டீலக்ஸில் இருக்கிற வியானா, சுபிக்ஷா. இதான் மேஜர். மற்றவங்களும் சண்டை போடுறாங்க, ஆனால் மேஜர் ஃபைட் இவங்களுக்கு 2 பேருக்கும் தான் நிறையா நடந்துக்கிட்டு இருக்கு. நான் அப்போ அப்படியே நடுப்புற கிளிப்பிங் போட்டு வரேன் பாருங்கள். இல்லை நடுப்புற கொஞ்சம் கைகளை போகிற அளவுக்கு கூட போயிருக்கு. அது அவாய்ட் பண்ணியிருந்துருக்கலாம், வாய்ச்சண்டையோடு நிப்பாட்டி இருந்திருக்கலாம் நம்மளுக்கு தோன்றது. பட் பிக் பாஸ் ஷோ அந்த நேரத்தில் அந்த எமோஷன், ஃபீலிங்ஸ், டென்ஷன் இல்லை தன்னை முன்னிறுத்திக்கிறதுக்கு கூட அது மாதிரி நடுக்கலாம். ஆனால் இவங்க கிளியராக சொல், பார்வதி நான் கண்டென்ட்காக பண்ணுறேன், நான் இவ்வளோ இதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னாக்கா நான் ஒரு கண்டென்ட்காக பண்ணுறேன். ஒரு ஜோஷ் இருக்கணும், ஒரு ஒரு சுறுசுறுப்பு இருக்கணும், நான் இப்படிலாம் பண்ணினா நல்லாயிருக்கும், அதுக்காக தான் பண்ணுறேன்னு சொன்னாங்க. சில சமயம் இல்லை எனக்கு ஹர்ட் ஆகிடுச்சு, அவங்க பேசினதெல்லாம் ஹர்ட் ஆகிடுது, அதனால தான். என்ன ஹர்ட் ஆச்சு பாப்போமா?
இப்போ பார்வதியை அவங்க மேட் எடுத்து தரையெல்லாம் பெருக்கி க்ளீன் பண்ணுங்கங்கிறாங்க. பார்வதி ஆர்கியூ பண்ணிக்கிட்டே பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பிகினிங்லேயே ஆர்கியூ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எந்த மேட் எடுக்கணுங்கிறாங்க. இல்லை நீங்கள் இப்படி என்னை வந்து வேலை வாங்குற விதம் தப்பு, நீங்கள் இப்படி பேசக்கூடாது அப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு கடைசியில் ஆரம்பிக்கிறாங்க வேலை செய்கிறதுக்கு. அந்த மேட் எடுக்கிறாங்க, தட்டுறாங்க. அதுக்கப்புறம் தென்னந்தொடப்பம் வச்சுட்டு பெருக்க ஆரம்பிக்கிறாங்க. பெருக்கிறச்ச நார்மலாக இந்த கையில் தட்டிப்பாங்க, கீழே தட்டுவாங்க, சைடில் இப்படி தட்டுவாங்க. அது லூஸ் ஆகிடும் பெருக்கின்ட்டே இருக்கிறச்ச. அது பண்ணுறாங்க. இது வேணுன்ட்டு பண்ணுறாங்களா கேஷுவலாக பண்ணாங்களான்னு தெரியல. ஆனால் அந்த சைடு வாலில் தட்டுறாங்க. அதெல்லாம் வால்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா டெக்கரேட்டிவ் வால், டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி ஹெவியாக தட்டினாங்க. அப்போ அப்போஸ் பண்ணுறாங்க. வியானாவும் சரி, மற்றவங்க சுபிதாவும் சரி, மற்றவங்களும் சரி அப்போஸ் பண்ணுறாங்க. பண்ணாதீங்க, it is deluxe room, எங்களுக்கு டீலக்ஸ் ரூமில் நீங்கள் இது மாதிரி பொருளை அது மாதிரி பண்ணுறது எங்களுக்கு பிடிக்கல, நீங்கள் பண்ணுற விதம் தப்பு, தட்டாதீங்க அப்படிங்கிற. தட்டுறது தான் என்னுடைய நேச்சர், பெருக்கும்போது எங்கேயாவது நாங்கள் ஒரு சின்னதாக தட்டிப்போம் அப்படிங்கிறாங்க. அந்த ஆர்கியூமெண்ட் ஒரு இன்டெப்த்து பெருசாக போயிட்டே இருக்குது. அந்த ரெண்டு பேரையும் மொத்த ஹவுஸ்மேட்டும் டார்கெட் பண்ணுறாங்க, மொத்த ஹவுஸ்மேட்டும் பேசிகிட்டு இருக்காங்க. கச்ச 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 கச்சன்னு பிரச்சனை ஆகிட்டே இருக்குது. இது நடுப்புற என்ன பண்ணுறாங்கன்னாக்க, பார்வதி இல்லை இப்படியெல்லாம் பண்ணிங்கன்னா நான் வேலை செய்ய மாட்டேன் சொல்லிவிட்டு கிளம்பிடுறாங்க வெளியில். இது அப்படி ப்ரொலாங் பண்ணிகிட்டே போகிறது, பின்னாடியே துரத்திட்டு போகிறாங்க, கன்வின்ஸ் பண்ண பார்க்குறாங்க, சண்டை போடுறாங்க. இந்த சண்டையானது கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. அவங்க டீலக்ஸ் ரூமை விட்டு வெளியில் வந்துடுறாங்க. இப்போ இவங்களுக்கு சப்போர்ட்டாக, டீலக்ஸில் இருக்கிறவங்களுக்கு சப்போர்ட்டாக அந்த டீலக்ஸில் இருக்கிற மற்ற மேல் candidates Kamaruddin, Gaana Vinoth and FJ இவங்க எல்லாம் ஒன்றா சேர்றாங்க. சேர்ந்துக்கிட்டு இந்த ஸ்டார்டிங் சப்போர்ட்டிங்காக பேசிகிட்டு இருக்காங்க. அது பேசிகிட்டே இருக்கிறத கொஞ்சம் சில வார்த்தைகள் மீறுறது, வாயா போயாங்கிற மாதிரி மீறுறது, கோவம் வந்துடுது அவங்களுக்கும். கோவம் வந்ததும் நான் உன்னை வந்து அடிக்கிறேன் பார், உன்னை பொழந்துருவேன் பார் அப்படின்னு எஃப்ஜே ஆரம்பிக்கிறாரு. எஃப்ஜே அடிக்கிறதுக்கு கையே ஓங்குறாரு. பட் இது வயலன்ஸ், லிட்டில் பிட் வயலன்ஸ். பேசலாம், சண்டை போட்டுக்கலாம், வாயால் என்ன வேணாலும் சண்டை போட்டுக்கலாம். ஒருத்தர் அடிக்க போகிறதுக்கு கை வாங்குறது it's a violence. பார்ப்போம் வீக்கெண்டில் நம்ம பாஸ் என்ன பண்ண போகிறாருன்னு பார்ப்போம். ரெட் கார்டு கொடுப்பாரா இல்லை வார்ன் பண்ண போகிறாரா? ஏன்னா ஃபஸ்ட் வீக் தானே, வார்னிங் கூட பண்ணலாம். என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். இந்த சண்டை நடந்துகிட்டே இருக்குது. சண்டை நடந்ததுக்கப்புறம் திவாகர் அந்த இடத்த விட்டு சத்தம் போட்டுக்கிட்டே மூவ் ஆகி போயிட்டுருக்காரு. இதுக்கு மீன் டைம் வந்து திவாகர் மூவ் ஆகிட்டு இருக்கிறச்சியே வந்து கமாருதீன் நம்ம சீரியல் ஹீரோ தான் உள்ளே புகுந்து அவர்கிட்ட ஏதோ பேசுறதுக்கு முயற்சி பண்ணுறார். முயற்சி பண்ணிகிட்டே இருக்கும்பொழுது அதையும் மீறி அவர் போகிறார்.
கமருதீனுக்கு என்ன கோவம்னு தெரியல, தன்னை அவாய்ட் பண்ணிட்டு போகிறாரா இல்லை அவர் பேசின விதம் அவருக்கு பிடிக்கலையான்னு தெரியல. கமருதீன் எகிரின்னு போகிறார், சண்டை போட்டு பயங்கரமாக சண்டை போட போகிறார். சண்டை உக்கிரத்துக்கு போகிறது. பார்ப்போம். இந்த சண்டைகள், கூச்சல்கள், குழப்பங்கள் வீக்கெண்டில் கிளியராக தெரியும், பார்க்கலாம். இதுக்கு நடுப்புற டாஸ்க் போயிட்டுருக்கு. தலைவர் பதவிக்கு உண்டான தலை, அந்த பதவிக்கு உண்டான டாஸ்க் போயிட்டுருக்கு. தலைக்கு ஒரு அருமையான ரூம், தனி ரூம் கொடுத்துருக்காங்க. டாஸ்க் போயிட்டுருக்கு தலை பதவிக்கு. அப்போ ஏதோ நிறையா இந்த கேப்டனோட பதவிக்கு நிறையா பவர்ஸ் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு ஈவெண்ட் எலிமினேஷன்லேருந்து 15 days 3 to 4 weeks கண்டினியூஸாக கேப்டனாக இருந்தானாக்கா அவங்க எலிமினேஷன்லேருந்து கூட எஸ்கேப் ஆகலாம். நார்மலாக கேப்டன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு எலிமினேஷன் கொண்டு வர மாட்டாங்க. ஸோ அதுக்காக போட்டிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ அந்த போட்டி பொங்குதே பொங்குதே அப்படின்னு ஒரு போட்டியை பண்ணிகிட்ருக்காங்க. கேப்டன்ஷிப் போட்டியில் ஃபஸ்ட்டு போட்டி பொங்குதே பொங்குதே. இதில் ஹாலில் ஒரு வெசலில் மில்க் வச்சுருப்பாங்க. இந்த கேப்டன்ஷிப் போட்டிக்கு பிக் பாஸில் இருக்கிறவங்க மட்டும்தான் கலந்துக்கணும். இந்த எக்ஸிக்யூட்டிவ் ரூமில் இருக்கிறவங்க கிடையாது. இதில் இவங்க மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இதில் வந்து அந்த வெசலில் இருக்கிற பாத்திரத்தில் ஒரு ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு போய் வெசலில் எடுத்துகிட்டு போய் அந்த அடுப்பில் வைக்கணும். அடுப்பில் வச்சு அந்த பாலை காய்ச்சணும். அப்படி அந்த கொண்டு போய் வச்சுட்டு அந்த 4 பேர் தான் அந்த அடுப்பில் வைக்க முடியும். அந்த 4 பேர் வைக்கிறாங்க. 4 பேர் வச்சதும் அடுப்பை பற்ற வைக்கிறாங்க. சேம் டயத்தில் பால் பொங்குறது. பால் பொங்கி எட்ஜு வரைக்கும் வரணும், வழியக்கூடாது. வழிஞ்சால் அவங்க கிடையாது, பாயிண்ட் கிடையாது. அது எந்த அளவுக்கு பொங்கி வருதோ, எந்த அளவுக்கு எட்ஜ் வரைக்கும் வந்தானாக்கா ஒரு மார்க்கும், அது கம்மியாக வந்தால் ஒரு மார்க்கும், பெர்ஃபார்மன்ஸ் பொறுத்த வரைக்கும் அது போகிறாங்க. இந்த மார்க்லாம் யார் போடுறாங்கனாக்கா இந்த எக்ஸிக்யூட்டிவ் ரூமில் இருக்கிறவங்க. இந்த சூப்பர் டீலக்ஸ் ரூமில் இருக்கிற கண்டஸ்டன்ஸு இந்த மார்க்கு போடுறது அவங்க வேலையாக கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு ரவுண்டு 2 ரவுண்டுன்னு ஓடின்னு இருக்குது. இந்த சண்டைகளுக்கு நடுப்புற, இந்த போட்டிகளுக்கு நடுப்புற கேப்டன்ஸ் யார் வர போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து பார்ப்போம். மேலும் வீக்கெண்ட் வருது. வீக்கெண்டில் என்ன சுவாரஸ்யமான நிகழ்வு வருதுங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த சண்டைக்கு உண்டான காரணங்கள், அதற்கு உண்டான தண்டனைகள் ஏதாவது இருக்கா, இல்லை வார்னிங் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத நம்ம பொறுமையாக பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நான் திருப்பியும் சொல்கிறேன், இது ஒரு பொழுதுபோக்காக போடுறது. இன்டெப்தெல்லாம் இப்போ எல்லா எபிசோடும் பார்த்து நான் போகிறது கிடையாது. ஒரு பொழுதுபோக்குக்காக நான் பார்த்த வரையில் பிக் பாஸில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள், அது என்னுடைய கருத்துக்களும் தான் இதில் பதிவிட்டிருக்கேன்.
எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். நன்றி. இதனைத் தொடர்ந்து நான் ஆன்மீக சம்பந்தமாக கோவில்களை பற்றியெல்லாம் வீடியோ போடலான்னு இருக்கேன். மேலும் எனக்கு ஆதரவு தந்து உங்களோட கமெண்ட்ஸ், வேல்யூபிள் கமெண்ட்ஸ் போடுங்க. நீங்கள் ப்ளஸ் ஆர் மைனஸ் அதை பற்றி பிரச்சனை இல்லை. எதாக இருந்தாலும் என்னுடைய சேனல் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு உண்டான கமெண்ட்ஸ் போட்டிங்கனாக்கா அதை அப்சர்வ் பண்ணிவிட்டு அதில் எது பாசிட்டிவோ அதை எடுத்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நான் ஒர்க் அவுட் பண்ணி என்னோடய சேனலில் ஒர்க் பண்ணுறேன். Thank you very much. நன்றி. மீண்டும் சந்திப்போம்.